வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம நாளைக்கு அதை விரிவாக பேசினாலும் இப்போ நம்ம அதை பற்றியான தகவலை சொல்லியே ஆகணும். இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி இந்தியா முழுக்க எல்லா சேனலையும் விவாதமாகி கொண்டிருக்கிறது. இந்த காஷ்மீர் தாக்குதலை பற்றி விவாதித்து கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு சடன் பிரேக் போட்ட மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு. அதாவது மோடி அவர்கள் இந்த தாக்குதலை பற்றி யாரும் பேசிடக்கூடாது. ஏன்னா இவர் நினச்சது என்னென்னா, இது வேற மாதிரி போகும், பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லி இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னு நினச்சாங்க. அது ஒன்று கூடலை. அதனால் வந்த பயம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ரைட், ரெண்டு மூணு கேள்வி மட்டும்தான் நாளைக்கு நம்ம விரிவாக பேசுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கேள்வி எடுத்த உடனே இதை பார்த்த உடனே ஒரு கேள்வி, சரிங்க இதை நடத்துறீங்க, எப்போ நடத்த போகிறீங்க, எப்போ முடிக்க போகிறீங்க? அது இல்லை. பட்ஜெட் ஒதுக்கி இருக்கீங்களே, ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடிங்கிறாங்க. ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி பத்துமா? காவாசி தான் ஒதுக்கிருக்கீங்க, மிச்சம் கா மிச்சம் எப்போ பணம் ஒதுக்குவீங்க? மகளிர் மசோதா நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான் அமுலில் வரும்னு சொன்னீங்க. அதுபோல் இது ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போதில் வருமா? இப்போ தேசிய புள்ளி விவர ஆணையம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. கொரோனா காலத்திலிருந்து இந்தியாவுடைய அந்த புள்ளி விவரம், அதாவது நம்ம ஜிடிபி, நம்மளுடைய ஏற்றம் ஏறவே இல்லை, இறங்கிக்கிட்டே இருக்குங்கிறாங்களே. இதுக்கு பிஜேபியினர் ஏன் பதிலே சொல்ல? திமுக வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு நம்மளும் கேட்குறோம், திராவிட மாடல் வெளியிடணும்னு சொல்கிறோம். அதே போல் பிஜேபி அப்படிங்கிற கட்சி வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. நீங்கள் மோடி அவர்கள் வரும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? உங்கள் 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 அமைச்சரவை கீழே போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் சிஏஜி ரிப்போர்ட், சிஏஜி ரிப்போர்ட் எல்லாருக்கும் பொதுவானது, இருந்தாலும் மோடி காலத்தில் தானே வருது. சிஏஜி ரிப்போர்ட்டில் இதில் நம்ம மேம்பாலம் கட்டுறதுல ஆகட்டும், மருத்துவ காப்பீடில் ஆகட்டும், அப்புறம் வாகனம் இந்த டோல்கேட், அதில் பெருமளவுக்கான ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இதெல்லாம் திசை திருப்பும் விதமாக இன்னைக்கு மோடி ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத அறிவிச்சிருக்கார். எப்போ அறிவிக்கிறாரு? அமைச்சரவை கூட்டம். அமைச்சரவை கூட்டம் எதுக்காக நடந்தது? யாருக்கு யாருக்கு அதில் பூ சுத்த பார்க்குறீங்க? இங்கே அமைச்சரவை கூட்டம் எதுக்கு நடந்தது? இன்னைக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஜாதிவாரி கணக்கெடுப்பாக நடந்தது. தாக்குதல், காஷ்மீரில் தாக்குதல், முப்படையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, திடீர்னு பார்த்தா அந்த அறிவிப்பு வருது. அப்போ என்னென்னா, இவங்க அங்கே சண்டைக்கு போகிறோம் இங்கே சண்டைக்கு போகிறோன்னு சொன்னாங்கல்ல, அது ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம முதல் நாள் நம்ம பதிவை பாருங்கள். நிறைய பேர் கூட என்னென்னங்க, நீங்கள் வீடியோவில் வந்து பாகிஸ்தான் கூட போர் பண்ண போகிறாரு மோடி, அப்படி பண்ண போகிறாரு இப்படி பண்ண போகிறாருன்னு சொன்னால் அதை நிறைய பேர் பார்க்குறாங்க, அதை உணர்ச்சி வசப்பட்டு பார்க்குறாங்க. அப்படி போட்டிங்கன்னா ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க அவங்க. யார் பேசுகிறா பேசுனவங்களா கூட இருக்கட்டும், எப்படி போருக்கு போவீங்க? சிந்து நதியை வந்து நிறுத்துறேன்னு ஐயா மோடி சொல்கிறாரு. சிந்து நதி எப்படி நிறுத்த முடியும்? ஓடிட்டு இருக்க நதி எப்படிங்க நடுவில் படுத்தா நிறுத்துவீங்க? உடனே பிஜேபி ஆளுங்க பார்த்தீங்களா, ஜி சரி சாதிச்சிட்டார் பார்த்தீங்களா, பாகிஸ்தான்காரனுக்கு தண்ணியே கிடைக்காது.
அவங்களுக்கு தண்ணி மட்டும் நிறுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, உலக நாடுகள்லாம் வந்துடும் உங்ககிட்ட. தாங்குவீங்களா? போருக்கு போரா ச தீர்வு. மோடி வந்து ஏங்க காஷ்மீரில் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, எங்கே இருக்கார் மோடி? போய் பார்த்தாரா? நேராக பீகாரில் போய் பிரச்சாரத்தில் போய் பாருங்க, ஒரு வழி பண்ண போகிறேன். என்ன பேச்சு இது சார்? ஒரே ஒரு விஷயம் நமக்கு புரிய மாட்டேங்குது என்னன்னா, எப்பயுமே மோடி அவர்கள் நமக்கு இந்தியாவுக்கே நமக்கு ஒன்றும் சாபக்கேடுன்னே சொல்லலாம். எப்படி ஒரு தகுதி இல்லாத ஒருவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கார்? என்ன தகுதி இருக்குது? வார்த்தை, நேர்மையான வார்த்தை பேசுகிறாரா? அவதூறுகள், எவ்வளோ அவதூறுகள். உங்கள் தாலியெல்லாம் பறித்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, மாடை பிடுங்கி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பேச்சா? ஒரு பிரதமர் பேச வேண்டிய பேச்சா? பிரதமருக்குரிய கண்ணியத்தை என்றோ மோடி அவர்கள் இழந்து விட்டார். நல்லா யோசனை பாருங்க. நம்ம ஓட்டு போட்டதுனால தான் அவர் அமெரிக்காக்குள்ளேயே போகிறார். இல்லைன்னா அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டவர் தான் இவர். ஒரு காலத்தில் இவர் பேசிய பேச்சு மத சுதந்திரம் பாதிப்பு, இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம்ல. நல்லவங்க மாதிரி நாடகம் நாடகம் மாறுறீங்க. இவ்வளோ நாள் ஞான உதயம் எப்போ எப்படிங்க வந்தது உங்களுக்கு? யோசனை பாருங்க. என்ன என்ன ஞான உதயம்? திடீர்னு ஒரு ஞான உதயம். வேற ஒன்றும் இல்லைங்க, பீகார். ஏன் பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனார்? நம்ம கூட இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் அதில் பாருங்கள், காங்கிரஸ் நிச்சய வெற்றின்னு சொல்லியிருந்தோம். அப்படி இப்படின்னு பார்த்தா ஒன்றுமே முடியல. என்ன, இவர் வந்து ராமர் கோயிலை கட்டி நாங்கள் சாதிச்சிட்டோம், பாகிஸ்தானோட போருக்கு போக போகிறோம்லாம் சொன்னார். அது எடுபடலை. ஏன்? அங்கே ராகுல் காந்தி வேலை கொடுங்கிற ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டார். அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த வாரம் ஜனவரி மாதம் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்குன்னே அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கணும்னு ஒரு மாநாடே போட்டார் ராகுல். இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதை பார்த்து பயந்து தான் மோடி இன்னைக்கு ஜிகினா வேலை காட்டுறாரு. எப்பயுமே அதை காட்டுவார். உங்களுக்கு தெரியும், ஜி எப்பயும் இது மாதிரிலாம் பண்ணுவார். ஒரு ஸ்டேட்டில் எலெக்ஷன் வருதுன்னா அந்த ஸ்டேட்டில் போய் நலத்திட்டங்களை பண்ணுறது, அங்கேயே போய் தூங்குறது, ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை அங்கே போகிறது, இதை அவர் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கிற வேலை. அப்புறம் அந்த அங்கே வந்து அந்த அந்த மாநில மக்களின் ஏதோ ஒன்று சொல்கிறது. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் தான் என்னென்னு உயிர் மூச்சு, வணக்கம் அப்படின்னு தமிழ்லலாம் பேசுவார், எழுதி வச்சு பேசுறது. ஏதோ கதை காட்டிகிட்டு இருக்காரு, இங்கே நடக்கலை. அங்கே ஏமாறுறவங்க இருப்பாங்க போல இருக்குது. பீகார் மக்கள் உஷாரானவங்க நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் பார்த்து ஏமாற மாட்டாங்க. கரெக்டாக பீகாரில் போய் திடீர்னு இந்த உருட்டல். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கண் துடைப்பு தான். மறுபடியும் சொல்கிறோம், இவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்? டபிள்யூசி கொண்டு வந்து இன்றைக்கி வந்து லேட்ரல் என்ட்ரி மூலமாக உயர் ஜாதியினர் அண்டர் செக்ரட்டரியிலேருந்து பல விஷயங்கள் பல பல இடத்தில் உயர் ஜாதியினர் தான் இருக்காங்க. தனியார் நிறுவனங்களில் ஜா ஜாதி அடிப்படையில் சீட் கொடுக்குறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் அவங்க தான் இருக்காங்க. இன்றைக்கி கூலி வேலை பார்க்குறவங்கலேருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் யாருன்னா நம்ம ஆளுங்க நிறைய பேர் தான் இருக்காங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து ஜாதிவாரி நடக்க கணக்கெடுப்பு நடத்துவது ஒவ்வொரு இந்திய குடிமகன் நம்ம தேசத்தின் மீது நம்பிக்கை வைப்பார், நம்பிக்கை வச்சுருக்காங்க. அப்போ தனக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். எப்படிங்க வன்னியர் ஒரு எழுபது பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எழுபது பேர் எழு அந்த சதவீதத்துக்கு ஏற்ற இடஒதுக்கீடு வேணும் இல்லைங்க. முதலியாருக்கு வேணும், இவங்களுக்கு வேணும், பட்டியலின மக்களுக்கு வேணும். இதானங்க சமூக நீதி. அதை விட்டுட்டு கம்மியாக நான் இருப்பேன், ஒரு சதவீதம் தான் இருப்பேன், ஆனால் பத்து சதவீதம் நான் அனுபவி அனுபவிப்பேங்கிறது எந்த விதத்தில் சமூக நீதி? ஏன் இதை பிஜேபி எடுக்கலன்னா, அதை எடுத்தால் இவங்க இவங்க இவங்களுடைய இவங்க இவங்க எதை வந்து பெருசாக நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்க பாதிக்கப்படுவாங்க. அதுதான் இவ்வளோ நாள் தாமதம். இப்போ எடுக்கிறதுக்கான காரணம், இப்போதும் நடத்த மாட்டாங்க. பீகார் எலெக்ஷனுக்காக இது ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காரு, நிதியே ஒதுக்கலை, எப்போ முடிச்சு. இப்போ எய்ம்ஸ் மாதிரி தான் ஒரு செங்கலை உதயநிதி காட்டின அந்த கதை தான். இதை வந்து உடனே நம்ம பார்த்த உடனே தோணும். இப்போ ராகுல் காந்தி சொன்னார்ல, எங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காருல்ல. பாராளுமன்றத்தில் எவ்வளோ இழிவுபடுத்தினீங்க அவர் பேசும்போது, கொஞ்சம் யோசனை பாருங்க. பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசும்போது எவ்வளோ இழிவு பேச படுத்தி பேசுனீங்க. இன்றைக்கி நடந்ததா? சொன்னது நடந்ததா? அப்போ இவர்கள் ஒரு மிரட்சிக்கு வந்துட்டாங்க. மோடி வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் பெரிய ஆய் பெரிய ஆளாயிட்டார், அவரை யாரோ அசைக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம தொடர்ந்து சொன்ன மேலே போனால் கீழே இறங்கி ஆகணும். எழுதி வச்சுக்கோங்க, இப்போவும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில், ரொம்ப நாள்லாம் இல்லை, வரும் ஒரு நாள் வரும். என்ன, பிரதமர் மோடி அமித்ஷா ஒரு காலத்தில் எவ்வளோ செல்வாக்காக இருந்தார்கள், இன்றைக்கி எங்கே இருக்காங்க? அந்த சிறையில் இருக்காங்கங்கிற வார்த்தை கண்டிப்பாக வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா இவங்க அவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க. சார் இவங்க போனால் தான் சார் இவங்க கொள்ளடிச்சதெல்லாம் தெரியும். இப்போ யார் எப்படி தெரியும்? இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லவங்க தான். அதாவது ஒரு செய்த தவறை வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிறதுல மோடி சிறந்தவர், இந்த கவர்மெண்ட் சிறந்தது. எவ்வளோ ஊழல்கள் ஏன் வெளியில் வரல? ஏன்னா எல்லா மீடியாவும் இவங்ககிட்ட தான் இருக்குது. அதை மாற்ற இதை மாற்ற அதை ஜிகினா வேலை காட்டிட்டு இனிமேல் இந்த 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 விஷயம் மக்களிடம் எடுபடாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நம்ம பேச ஆரம்பித்து அவ்வளோ பேசலாம். நம்ம அந்த இருக்கிற நிலைமையை மட்டும் சொல்லிட்டோம், இது வேலைக்கு ஆகாது, இதை அவர்கள் நடத்துவார்கள், ஆனால் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை ஆரம்பிப்பாங்க. அது முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா காலக்கெடு நிர்ணயிக்கவில்லை, நிறையா சந்தேகங்கள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.